உண்டு, மறை உண்டு, மானுண்டு, தேனுண்டு, கோ உண்டு, குடி உண்டு, குடியாக்கும் கொடை உண்டு, பாலுண்ட போதே பகுத்துண்ட தமிழ் உண்டு, மக்கள் சமதர்ம தோற்றம் உண்டு என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கொங்கு மாநகரில் இருந்து பேசும் இந்த கொங்கு தமிழனின் முத்தான முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் பி எஸ் பாவேஷ். நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது முத்தமிழை முன்னிறுத்தி முருக வணக்கத்தையும் முருக வணக்கத்தை முன்னிறுத்தி முத்தமிழையும் மீட்டெடுத்த அருணகிரிநாதரை பற்றி பேச வந்துள்ளேன். அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலையில் திருவெங்கட்டா முத்தம்மை தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். அருணகிரிநாதர் இளமையிலேயே தமிழில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்றுத் தேர்ந்திருந்தார். குடும்ப வாழ்க்கையை வெறுத்து கவலையிலும் குழப்பத்திலும் தவித்த அருணகிரி திருவண்ணாமலை கோபுரத்தின் உச்சியிலிருந்து குதித்துயிர்விட முற்பட்ட போது முருகக் கடவுளால் காப்பாற்றப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர். அருணகிரிநாதர் கைகளில் ஆறு விரல்கள் இருந்தன. அதனால் முருகப்பெருமானின் ஆறு தலைகளையும் அவருக்குரிய சரவணபவ எனும் ஆறு மந்திரத்தினையும் நினைவுறுத்துவது போல இருப்பதாக ஆன்றோர்கள் கூறுவர். முத்தை தருவத்தித்து நகையத்தி கிளை சத்தி செல்வர முத்துக்குரு வித்துக்குருபர எனவோதும் என்ற சந்தத்தை விட ஒரு பெரிய சந்தம் இதுவரை யாரும் எழுதியதில்லை. இது போன்று பதினாறாயிரம் பாடல்கள் முருகன் மீது பாடியவர் அருணகிரிநாதர். முருக வணக்கம் தொன்மையான வரலாறாக இருந்தாலும் பத்தாம் நூற்றாண்டிற்கு பின்பு தோய்வை சந்தித்தது. தமிழ்நாடு முழுவதும் வேறுமொழி பேசும் அந்நியர்களால் ஆளப்பட்டு வந்த காலத்தில் தோன்றியவர் அருணகிரிநாதர். சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பின்பு முருக கௌமார வழிபாட்டை மீட்டெடுத்தவர் அருணகிரிநாதர். சமயக்குரவர் நால்வருக்கு பிறகு எழுந்த தமிழ் குரல் இவரது மட்டுமே. தமிழையும் முருகனையும் கோயிலில் மட்டுமல்லாமல் எளிய மக்களிடத்தும் கொண்டு சேர்த்தார். பல முருக பிள்ளை தமிழ் பாட வித்திட்டவர் இவரே. அருணகிரிநாதர் இருநூற்றி ஆறு முருகன் திருத்தலங்களுக்கு சென்று பல பாடல்களை பாடி முருக வணக்கத்தை மீட்டெடுத்தார். இன்றைய தனித்தமிழ் இயக்கத்தின் முன்னோடி இவரே. கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், திருவகுப்பு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், மற்றும் வேல்விருத்தம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இவரது பாடல்களை தமிழறிஞர்கள் முத்தமிழ் பாடல் என்று அழைக்கின்றனர். அருணகிரிநாதர் பாடிய பாடல்களில் பலர் கிடைக்கப் பெறவில்லை. பி டி சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் திருப்புகழின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக தென்னிந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஓலைச்சுவடிகளை சேகரித்து திருப்புகழை பதிப்பித்து வெளியிட்டார். திருப்புகழை ஓதினால் நம் கருவினைகள் அகலும் என்றும் ஆன்றோர்கள் கூறுவர். பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், திருசுப்பு சந்திரசேகர சர்மா ஆகியோர் அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளனர். வில்லிபுத்தூரார், காளமேக புலவர், கந்த புராணம் எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியார் ஆகியோர் இவர் காலத்து புலவர்கள். அருணகிரிநாதர் அறுபடை வீடான பழனியை பற்றி தொன்னூற்றி ஏழு பாடல்களையும், திருச்செந்தூரை பற்றி எண்பத்தி நான்கு பாடல்களையும், திருப்பரங்குன்றம் மற்றும் பழமுதிர்ச்சோலையை பற்றி பதினாறு பாடல்களை பாடியுள்ளார். சுவாமி மலையில் முருகனவருக்கு பிரணவ உபதேசம் செய்து வைத்தார் என்றும் கூறுவர். அருணகிரிநாதர் வழக்கட்டோடு பாடியதால் அவரை திண்டமி கவி என்றும் கூறுவர். அவர் இயற்றிய திருப்புகழில் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு இசை பாடல்கள் உள்ளன. அவரது பாடல்கள் சிக்கலான சந்தனயத்திற்கும் தாளமைப்பிற்கும் பெயர் பெற்றவை. முருக பக்தர்களுக்கு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் தேவாரத்திற்கிணையாகவும், கந்தர் அலங்காரம் திருவாசகத்திற்கிணையாகவும் மற்றும் கந்தர் அனுபூதி திருமந்திரத்திற்கிணையாகவும் இன்றளவும் போற்றப்படுகிறது. அருணகிரியார் தனது இறுதி காலத்தை தியானத்தில் கழித்தார். நாளடைவில் இறைவனோடு இரண்டர கலந்து அத்வைத நிலையாகிய சாயுஜ நிலையை அடைந்தார். அவர் இயற்கை எய்திய போது மன்னன் பிரௌடதேவன் அவரது உடலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் மேலே பிரகாரத்தில் அடக்கம் செய்து அத்துடன் அவருக்கு சிறிய கோவிலும் அமைத்தார். இந்த சமாதி கோவிலை நாம் இன்றும் காணலாம். இவ்வாறு அருணகிரிநாதர் போற்றத்தக்க ஞானம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தார். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அற்புத செயல்களை நிகழ்த்தி காட்டினார். மக்களை சம்சார வாழ்க்கை எனும் மாயையில் இருந்து விடுவித்து நிரந்தரமாக இறைவனை பற்றி விழிப்புணர்வுடன் வாழ வழிகாட்டினார். மத்திய அரசு அருணகிரிநாதரை கௌரவிக்கும் வகையில் அஞ்சலை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் அருணகிரிநாதர் என்ற தமிழ் திரைப்படம் வெளியானது. அனைவருக்கும் அருணகிரிநாதரின் நல்லாசி கிடைக்க அவர் பாதம் பணிந்து வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.